அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். இது என்ன நிகழ்வு? குறுங்கதையும் நெடுங்குறளும் என்கின்ற இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வுல நான் அப்படி என்ன சொல்ல போறேன் அப்படின்னா கதை தாங்க சொல்ல போறேன். ஏன்னா எப்படிப்பட்ட கடினமான செய்தியையும் ஒரு கதை மூலமா ரொம்ப அழகா எளிமையா விளக்க முடியும். நான் சொல்ற ஒவ்வொரு கதையிலையும் ஒரு திருக்குறள் இருக்கு. அது எந்த திருக்குறளோட பொருந்தும் அப்படின்னு நான் சொல்ல போற கதையிலேருந்து நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. உங்களுக்கு தெரியலைனாலும் பரவாயில்லங்க, கதையோட இறுதியில அது என்ன திருக்குறள் என்றதையும் நானே உங்களுக்கு சொல்லுவேன். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? கதையோட தலைப்பு அப்பாவின் நகக்கீறல். இந்த கதையை எழுதினவரு umasanker Narayanan. Raghu ரொம்ப நல்ல பையங்க. அவன் எங்க வாழ்ந்துட்டு இருக்கான் தெரியுமா? சிங்கப்பூர்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கான். எப்போல்லாம் தனக்கு விடுமுறை கிடைக்குதோ அப்போல்லாம் சிங்கப்பூர்லேருந்து தன்னுடைய ஊருக்கு இந்தியாவுக்கு சென்று அவங்களுடைய அப்பாவை நல்லபடியா பார்த்துக்கிட்டு இருப்பான். அவங்க அப்பாவுக்கு நகம் கூட அவன் தாங்க கட் பண்ணி விடுவான். அப்படி கட் பண்ணும் போதெல்லாம் அவங்க அப்பா என்ன பண்ணுவாரு தெரியுமா? அவனை போட்டு நல்லா கீறிடுவாரு. கீறிட்டு அவனுக்கு ரத்தமே வரும். அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா சிரிப்பார். ஏன் அப்படின்னு தானே கேக்குறீங்க? ஒண்ணும் இல்லைங்க, அவருக்கு டிமென்ஷியான்ற நோய், அதாவது ஞாபக மறதி நோய். எப்படி சின்ன வயசுல ரகு பண்ண சேட்டை குறும்பை எல்லாம் அவரு மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்டாரோ அதே மாதிரி ரகுவும் இப்போ அவங்க அப்பா செய்யற அந்த சேட்டைகளையும் ரொம்ப பொறுமையா அவன் அதை ஏத்துக்கிட்டு இருக்கான். ரகு எப்போ சிங்கப்பூருக்கு போனாலும் சரி, அவங்க அப்பா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அது என்ன தெரியுமா? நெயில் கட்டருங்க. எனக்கு நெயில் கட்டர் வாங்கிட்டு வா, நெயில் கட்டர் வாங்கிட்டு வான்னு அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாரு. ஏன் அப்படின்னு அவனுக்கும் புரியவே இல்லை, ஏன் நம்ம கிட்ட நெயில் கட்டர் கேட்கிறாரு அப்படின்னு. ஆனா வாங்கிட்டு போய் கொடுக்கும் போதெல்லாம் அதை தடவி பார்ப்பாரு. சரிடா இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, நான் இன்னொரு நாள் வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் எங்கேயாவது வச்சிருவாரு. கடைசி வரைக்கும் அதை எங்க வச்சாருன்றது அவருக்கு ஞாபகத்திலே இருக்காது. மறுபடி சிங்கப்பூர்ல இருந்து வரும்போது எனக்கு நெயில் கட்டர் வாங்கிட்டு வான்னு கேட்பாரு. இது வரைக்கும் இருபதுக்கு மேல நெயில் கட்டர் வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஒண்ணு கூட எங்க இருக்கு அப்படின்றது ரகுவுக்கும் தெரியாது, அவங்க அப்பாவுக்கும் தெரியாது. ரகு ரகுவுக்கும் அவங்க அப்பா தான் சின்ன வயசுல நகம்லாம் கட் பண்ணி விடுவார். எப்படி கட் பண்ணுவார் தெரியுமா? அவனோட பத்து விரலையும் சுடு தண்ணிக்குள்ள நுழைச்சு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவார் தெரியுமா? அவரு சவரம் செய்யற அந்த பிளேடை எடுத்து அழகா கட் பண்ணுவாரு.
அவன் கூட கேட்பான், அப்பா நெயில் கட்டர் வாங்கி கட் பண்ணலாம்ல அப்படின்னு சொன்னா அவர் என்ன தெரியுமா சொல்வாரு? டேய் போடா, நான் எவ்வளவு ஆசையா உனக்கு நெயில் கட் பண்றேன், நீ சும்மா விரலை காமிச்சிட்டு உட்காந்துறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு செய்யற அந்த வேலையை வந்து ரொம்ப விருப்பத்தோட ஆசையா செய்வாரு. அதெல்லாம் எப்போதும் ரகு நினைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் ஸ்கூல்ல ஒரு தடவை பேச்சு போட்டி கூட நடந்ததுங்க. எதை பத்தி அப்படின்னா சேமிப்பை பத்தி. அப்ப என்ன பண்ணாரு தெரியுமா? நூலகத்துக்கு கூட்டிட்டு போய் அது சம்பந்தமான புத்தகங்கள் எல்லாம் எடுத்து அவனுக்கு நல்லா சொல்லி கொடுத்து அந்த பேச்சு போட்டியில அவன் தான் முதல் பரிசு வாங்கினான். அதுக்கு பரிசா அவனுக்கு ஒரு சிங்க உருவம் பதித்த உண்டியல் கூட கொடுத்தாங்கங்க. அதுல நீ காசு சேர்த்து வச்ச அப்படின்னா, அது நிறைஞ்சிருச்சு அப்படின்னா நீ கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன்னு கூட அவங்க அப்பா சொன்னாரு. ஆனா பாருங்க, கடைசி வரைக்கும் அந்த உண்டியல் நிரம்பவே இல்லை. ஏன் தெரியுமா? அதுல உள்ள காசெல்லாம் ரகு திருடிட்டு போய் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுருவான். கடைசி வரைக்கும் அது நிரம்பவே இல்லை. இதெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே அவனுக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வந்தது, நான் இப்படிலாம் நடந்துக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முறையும் ஊருக்கு போகும்போது அவங்க அப்பா என்ன தெரியுமா கேட்டாரு? டேய் மறக்காம நெயில் கட்டர் வாங்கிட்டு வாடா அப்படின்னு கேட்டார். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரகுவும் நெயில் கட்டர் வாங்கிட்டு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போன உடனே அவங்க அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு? டேய் நகம் ரொம்ப வளர்ந்துருச்சுடா, கட் பண்ணி விடு அப்படின்னு சொன்னாரு. இவனும் சரின்னு முகம் கை கால்லாம் கூட கழுவலைங்க. உடனே போய் அவங்க அப்பாவுக்கு நகத்தெல்லாம் கட் பண்ணி விட்டான். இந்த முறை என்ன அதிசயம் அப்படின்னா, அவங்க அப்பா எந்த பிரச்சனையும் பண்ணல. ரொம்ப அழகா நகம் கட்டுறதெல்லாம் காமிச்சு கட் பண்றதுக்கு காமிச்சாரு. இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு, எப்படி அப்பா இவ்வளவு அமைதியா இருக்காரே அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்றான், நெயில்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு தன்னுடைய அறைக்குள்ள போறான். அப்படி போகும்போதுதான் பாக்குறான், அந்த சிங்க உருவம் பதித்த அந்த உண்டியல் இருக்கு இல்லையா, அது எப்போதும் வச்சிருக்க அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் இடம் மாறி இருக்கு. இது ஏன் இப்படி இடம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பாக்குறான். ரொம்ப வெயிட்டா வேற இருக்கு. அதுக்கப்புறம் தான் தெரியுது, அதை திறந்து பாக்குறான், அது ஃபுல்லா இவன் இது நாள் வரைக்கும் வாங்கிட்டு வந்து நெயில் கட்டரா இருக்கு. இப்பதான் அவனுக்கு புரியுது என்ன அப்படின்னா, அவங்க அப்பாவுக்கு அவருடைய இவன் சின்ன வயசுல எந்த விஷயத்தை ரொம்ப ஆர்வமா ஆசையா பண்ணாரோ அந்த விஷயம் மட்டும் அவருடைய மனசுல ரொம்ப நீங்காம அப்படியே இருக்கு. இன்னொன்னு, அவரு அவனுக்கு கொடுத்த வாக்கு, இந்த உண்டியலை நிரம்பிட்டா நீ சொல்றத நான் செய்யறேன் அப்படின்னு. இப்போதைக்கு ரகு ஆசைப்படுறது அவங்க அப்பா எந்த சேட்டையும் செய்யாம நெகத்தினால கீறாம நெகம் கட் பண்றதுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டான் இல்லையா, அவரை பொறுத்த வரைக்கும் அந்த உண்டியல் நிரம்பிருச்சு. அதனாலதான் அவ்வளவு பொறுமையா உட்காந்து அவனுக்கு நெயில் கட் பண்றதை காமிக்கிறாரு. இதுல என்ன திருக்குறள் இருக்கு அப்படின்னா, பெரியாரை பேணாது ஒழுகி பெரியாரால் பேரா இடும்பை தரும். அதாவது பெரியோர்களை மதித்து நடந்து கொள்ளணும், மதித்து நடந்து கொள்ள வேண்டும். அவங்கள மதிக்காம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பெரும் துன்பத்தை அடைய நேரிடும் அப்படின்றது தான் இந்த குறளுடைய அர்த்தம். இந்த கதை சொல்லும் காரணம், அதாவது இந்த கதையோட நாயகன் இதெல்லாம் உணர்ந்துதான் தனக்கு மறதி நோயால, தன்னுடைய அப்பாவினுடைய ம மறதி நோயினால அவரு சின்ன சின்ன வலிகளை உருவாக்குனாலும் அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டான். காரணம், அவனுடைய தந்தை அவன் மதிக்காம இருந்தா தனக்கு பெரும் துன்பம் ஏற்படும் அப்படின்றத உணர்ந்ததுனாலதான் அவன் அவ்வளவு பொறுமையா இருந்திருக்கான். இப்போ இந்த கதை சொல்ற காரணம் புரிஞ்சிருச்சா?